வணக்கம் பிரியமான நண்பர்களே. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தில் சில சமயங்களில் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், சில சமயங்களில் சோதனைகளால் சோர்வடைவோம். ஆனால் இந்த சோதனைகளே நம்மை பலப்படுத்தும் வாய்ப்புகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர உள்ளது. சனி எட்டாவது இல்லத்தில் பெயர்ச்சி அடைவதுடன் இரண்டு, ஐந்து, பத்தாவது இல்லங்களில் சனி பார்வை படிக்கும் காலம் இது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்வில் என்ன நடக்கும்? எப்படி சனியின் சோதனைகளை சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம்? இந்த வீடியோவில் அனைத்தையும் விவரமாக பார்க்கலாம். குடும்பம் என்பது நம் வாழ்வியல் அடிப்படை. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் குடும்ப வாழ்வில் சில சவால்கள் வரலாம். சனி எட்டாவது இல்லத்தில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே புரிதல் குறைந்து சிறு சிறு பிரச்சினைகள் உருவாகலாம். ஆனால் இது ஒரு சோதனை மட்டுமே. இந்த நேரத்தில் பொறுமையாக இருந்து ஒருவருக்கொருவர் ஆதரவாக நிற்பது மிகவும் முக்கியம். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சனியின் கடினமான பார்வை உங்களை குடும்ப பாசத்தை மேலும் வலுப்படுத்தும். தொழில் மற்றும் வணிகத்துறையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான திருப்பமாக அமையும். சனி பத்தாவது இல்லத்தில் பார்வை படிப்பதால் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். ஆனால் சனியின் கடினமான பார்வை காரணமாக உழைப்பு அதிகம் தேவைப்படும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் கடினமாக தோன்றலாம். ஆனால் இறுதியில் அது உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் முழுமையான ஆராய்ச்சி செய்யுங்கள். சனியின் சோதனைகளை சமாளிக்கும் போது உங்கள் பொறுமை மற்றும் விடாமுயற்சி உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். நிதித்துறையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி இரண்டாவது இல்லத்தில் பார்வை படிப்பதால் சில சிக்கல்கள் ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் வருவாய் மெதுவாக வரும். இந்த நேரத்தில் பணத்தை மிகவும் கவனமாக மேலாண்மை செய்ய வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். முதலீடுகள் செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுங்கள். சனியின் சோதனைகள் உங்களை நிதி ரீதியாக மேலும் புத்திசாலித்தனமாக மாற்றும். ஆரோக்கியம் என்பது நம் வாழ்வியல் மிகப்பெரிய செல்வம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி எட்டாவது இல்லத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. சிறு சிறு உடல்நல பிரச்சினைகள் தொடரலாம். மன அழுத்தத்தை தவிர்த்து உடல் உழைப்பு மற்றும் மன அமைதியை பராமரிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். நியாயமான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். சனியின் சோதனைகளை சமாளிக்க உங்கள் உடல் மற்றும் மனதை பலப்படுத்துங்கள்.
குழந்தைகள் என்பது நம் வாழ்வியல் மகிழ்ச்சி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி ஐந்தாவது இல்லத்தில் பார்வை படிப்பதால் குழந்தைகளின் விஷயத்தில் சில சவால்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. அவர்களின் திறமைகளை மேம்படுத்துவதற்கு ஆதரவாக இருங்கள். சனியின் சோதனைகள் குழந்தைகளின் வாழ்வில் ஒரு புதிய திருப்பத்தை கொண்டு வரும். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க உங்கள் அன்பு மற்றும் ஆதரவை வழங்குங்கள். பயணம் என்பது வாழ்வியல் அனுபவங்களை வளப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்கள் அதிகம் இருக்கலாம். ஆனால் சனியின் சோதனைகள் காரணமாக பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். திடீர் மாற்றங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். பயணத்திற்கு முன் நல்ல திட்டமிடல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குங்கள். சனியின் சோதனைகள் உங்கள் பயணங்களை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். பிரியமான நண்பர்களே, சனி பெயர்ச்சி என்பது ஒரு சோதனை மட்டுமே, ஒரு முடிவல்ல. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சனியின் சோதனைகளை சமாளிக்க உங்கள் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கை உங்களை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்லும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகள் ஆகிய அனைத்து துறைகளிலும் கவனம் செலுத்துங்கள். சனியின் அருளை பெற நல்லது செய்யுங்கள், பொறுமையாக இருங்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பை தொடருங்கள். வாழ்வியல் ஒவ்வொரு சோதனையும் உங்களை பலப்படுத்தும். நன்றி, வணக்கம்.